Hi friends, welcome to Princy Raja channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மஞ்சப்பாறை மீனோட ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இதை பொரித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பொதுவாகவே பாறை மீனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து மஞ்சப்பாறை மீன், இந்த மீன் வந்து பார்க்குறதுக்கு லைட்டாக மஞ்சள் கலரில் இருக்குங்க. அதுக்கு நம்ம பொரிக்கிறதுக்கு வீட்டிலேயே மசாலா தயாரிக்கிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, 7-8 வத்தல் போட்டு நல்லா லைட்டாக வறுத்துட்டு லைட்டாக மணம் வந்த உடனே லைட்டாக ஆற விட்டு சின்ன ஜாரில் மாற்றிட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள், நான் நல்லா வறுத்துட்டேன். நல்லா தட்டில் போட்டு ஆற விட்டுட்டு அரைச்சிங்கன்னா மசாலா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் ஜாரில் போட்டு மாற்றிட்டேன். மாற்றிட்டு இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். நம்மளாம் ஓனாக வந்து மசாலா அரைக்கிறதுனால தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டே நீங்கள் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி விட்டு நல்லா வந்து க்ரீம் மாதிரி நல்லா அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி கூடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி மசாலா வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மஞ்சப்பாறை மீனுங்க. நல்லா சுத்தம் பண்ணி கழுவி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் வந்து நம்ம அரைச்ச மசாலாவை இதில் ஊற்றிடலாம். கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி மசாலா அரைச்சி சேர்த்திங்கன்னா உடம்புக்கும் நல்லது, வீட்டில் குழந்தைங்களோ பெரியவங்களோ எல்லாருக்கும் ரொம்ப நல்லதுங்க. நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம், மேக்ஸிமம் வந்து ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ வைங்க. பாருங்கள், நாங்கள் வந்து ஒரு மணி நேரம் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் இப்போ நல்லா இறங்கிருச்சு. எக்ஸஸாக இருக்கிற வாட்டர்லாம் பார்த்திங்கன்னா தனியாக வெளியே வந்துடும். இப்போ நம்ம இதை எடுத்து போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். நான் வந்து தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இப்போது ஒவ்வொரு மீனாக வந்து போட்டுறோம். பாருங்கள், இப்போ பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். போட்டாச்சு. நல்லா ரெண்டு சைடும் போட்டு திருப்பி போடுங்க. மசாலா ரொம்பலாம் ஒட்டாதுங்க. நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில். மேலே வந்து எண்ணெய் அப்பப்போ ஊற்றிக்கலாம். மேக்ஸிமம் வந்து நீங்கள் இந்த மாதிரி தோசை கல்லெல்லாம் பொரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆயில் ரொம்ப தேவைப்படாது. சூப்பராக ரெண்டு சைடும் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சுங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வந்து ரெட்டிஷ் ஆயிடுச்சு. எந்த ஒரு கலரும் நம்ம சேர்க்கலை இதில். இப்போ எடுத்துடலாம். பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நான் அது உங்களுக்கு வந்து வெந்திருக்கான்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் வீட்டிலேயே அரைக்கிறதுனால இந்த மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு சஜஷன் ஆகும். Thank you for வாட்சிங். God bless you all.